ரொம்ப ரொம்ப சாஃப்டான சுவையான பனானா கேக். இதை எப்படி செய்கிறதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
Hi friends, welcome to Salem Punitha's Recipes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் பெரிய பேக்கர்லாம் இல்லைங்க. நான் வீட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா செய்வேன். இன்றைக்கி வீட்டில் நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்தது, அதை வச்சு பனானா கேக் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. பேரனுக்கு செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு, அதனால் அதை செய்ய பாருங்க. நமக்கு பேக்கிங் பவுடர் மட்டும் இருந்தால் போதுங்க. மற்ற பொருட்கள் எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். அதை வச்சு நம்ம ஈஸியாக ஓவனே வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குக்கரை வச்சோ இல்லை வடைச்சட்டி வச்சோ இல்லை வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்தால் அதை வச்சோ நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அதை எப்படி சரிந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம Salem Punitha's Recipes சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். பனானா கேக் பண்ணுறதுக்கு சின்ன சைஸ் பனானா நல்லா பழுத்த பழம் நாலு எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஃபோர்க்கை வச்சு ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இது கூட ஹாஃப் கப் சுகர் எடுத்துக்கலாம். இது கூட மூணு எக்கு சேர்த்துட்ருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி ஏர் ஃப்ரையர்லேயோ ஓவன்லேயோ வைக்க போகிறதில்ல. ஒரு நான்ஸ்டிக் குக்வேர் இருந்தது, அதில் வந்து மணலை கொட்டி ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். மணல் கிடச்சதுன்னா மணல் போட்டுக்கலாம், இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போது இது ஒரு நல்லா ஹை ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற பட்டர் ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வர்ற வரைக்குமே நல்லா பீட் பண்ணிக்கலாம். பனானா வந்து நல்லா மேஷ் ஆகக்கூடாது, கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் வந்து பனானா கேக் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் கப் பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒன்றரை கப் மைதா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம சீவ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ட்ரேவை நான் வந்து கீழே பட்டர் தடவி பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம பேட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம இதை ஒரு லெவல் பண்ணிக்கலாம். லெவல் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை தட்டிக்கலாம். இது கூட நம்ம சாப் பண்ண நட்ஸு சேர்த்துக்கலாம். சாக்கோ சிப்ஸும் சேர்த்துக்கலாம். நம்ம ப்ரீ ஹீட் ஆன இந்த வெசலில் வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். இப்போ இது சிம்மிலேயே இருக்கட்டும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இது பேக் ஆகணும். இந்த நாலு மஃபின்ஸை நான் வந்து ஏர் ஃப்ரையரில் வைக்க போகிறேன். பனானா மஃபின்ஸ் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குங்க.
பாருங்க, நல்லா ரைஸ் ஆகிட்டுருக்கு. ஃபிஃப்டி மினிட்ஸாக பேக் ஆகிடுச்சுங்க. நம்ம ஒரு ஸ்க்யூவரோ இல்லை டூத் பிக்கோ வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருது, வெந்துருச்சு. நமக்கு ஒட்டாமல் வந்தாவே நல்லா பேக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதுலேயே இருக்கட்டும்.
நம்ம பனானா கேக் ரெடி ஆயிடுச்சு. ஓவன் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு நான்ஸ்டிக் குக்வேரை வச்சு நமக்கு பனானா கேக் சூப்பராக பேக்கரி ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஏர் ஃப்ரையரில் செஞ்சது பனானா மஃபின் கேக். ரெண்டுமே சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம கேக்கை எடுத்து கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம மஃபின்ஸ் எடுத்து பார்ப்போம்.
பாருங்கள், மஸ் மஃபின்ஸ் ஈஸியாக எடுக்க வருது. நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. நம்ம கேக்கை கட் பண்ணி தரதை விட மஃபின்ஸை குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப அவங்க வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நல்ல ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது.
கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
எப்போவுமே நம்ம கேக்கை கொஞ்சம் ஆற விட்டு அப்புறம் தாங்க நம்ம எடுத்து கட் பண்ணணும். அப்போ தான் செட் ஆகும். கேக் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நல்லா சூப்பராக கரெக்டாக ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் பேக் ஆயிடுச்சு.
பேரனுக்கு ஒரே குசிங்க. ரெடி ஆயிடுச்சு. கேக் கட் பண்ணி கொடுங்க, கே கேக் கட் பண்ணி கொடுங்கன்னு ஒரே ராவடி.
கேக்கை கட் பண்ணிடலாங்க.
கேக் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்க சூப்பர். ஏங்க
குட்டி பையனுக்கு கேக்கு சூப்பராக நல்லா இருக்காங்க. அவனுக்கு நாங்கள் பிஸ்கெட்டோ கேக்கெல்லாம் கொடுக்கறதில்ல, வெளியே எதுவும் வாங்கி தரதில்ல. அதனால தான் சரி ஒரு தடவை நம்ம அவனுக்கு கேக் வீட்டில் செஞ்சு கொடுக்கலான்னு செஞ்சேன்.
கேக் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளானது, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக பனானா கேக் பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓய் கொடுத்துங்க தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.